Milan.
இந்த குருவி இந்த கண்ணாடி போய் ஏன் இப்படி படார் படார் நடிக்குது? இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம்.
Milan. Milan, come.
இந்த சம்பவத்தை சொன்னால் நீங்கள் நிச்சயமாக சில பேர் ஆச்சரியப்படுவீங்க,
Milan.
சில பேர் இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் இது உண்மையாகவே நம்புகிறேன். ஏன்னா இது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய உள்ளுணர்வு சொல்கிற ஒரு விஷயந்தான். அதனால இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தாய் நமக்கு வந்து நிலாவை காட்டி சோறு ஊட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய அம்மா அந்த மாதிரி ஊட்டியிருப்பாங்களான்னு தெரியல. நம்மளுடைய தமிழ் தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தன்னுடைய குழந்தைக்கும், அதாவது மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி, நிலாவை காட்டி காட்டி சோறு ஊட்டுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த நிலாவில் இருக்கிற ஒரு இடத்த பார்த்து இதில் வந்து பாட்டி இருக்காங்க, பாட்டி வடை சுடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிலாவை காட்டி நம்மளுடைய ஒவ்வொரு தாயும் நம்மளை ஏன் வளர்க்கணும், அந்த நிலாவில் ஏன் பாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லணும், இதை பற்றி தான் நான் பேச போகிறேன்னா அப்படின்னு கேட்டிங்களா? இல்லை. இப்போது நாய் இருக்கு இல்லைங்களா, நாயினுடைய கண்ணுக்கு பேய் தெரியும் அப்படிம்பாங்க. அது எப்படி? இதைத்தான் பேச போறியா அப்படின்னா இல்லைங்க. நான் பேச போகிறது ஒரு உண்மை சம்பவம். அந்த குருவி வந்து அந்த கண்ணாடியில் வந்து படார் படார் நடிக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் பேச போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கோயில்லையுமே அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள் நடக்கும். சில இடத்துல அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நரபலியெல்லாம் கூட கொடுப்பாங்க. ஏன் அந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு ஆற்றல் இருக்குது? இப்போ இந்த நாய் கண்களுக்கு வந்து பேய் தெரியும் அப்படின்னா சாமியும் தெரியும் தானே? ஏன் நாயினுடைய கண்ணுக்கு மட்டும் பேயும் சாமியும் தெரியுது? இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இப்போ நான் எடுக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் இந்த செல்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிவியாக இருக்கலாம், செல்லாக இருக்கலாம். டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நான் காணாமல் போயிடுவேன். திரும்ப ஆன் பண்ணிங்கன்னா நான் வந்துடுவேன். எப்படி? இந்த காற்றுல நம்ம கண்ணில் பார்க்கவே முடியாத ஒரு காற்றுக்குள்ளே ஒரு ஆற்றல் மூலியமாக தான் நான் வந்து உங்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா? இப்படித்தான் நம்மளுடைய முன்னோர்கள் நிலாவுனுடைய ஆற்றல் மூலியமாக நம்மளோட பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிற கோயில்களில் நம்ம போய் கும்பிடுற சாமிகள் தான் நம்மளுடைய சாமியா அப்படின்னா நிஜமாவே கிடையாது. இப்போது சிவனோ முருகனோ விநாயகரோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு, இப்போ உங்களுடைய தாத்தாவோ பாட்டியோ இருக்காங்கன்னு வைங்களேன், பக்கத்தில் வேற ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட போய் தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொஞ்சிக்கிட்டு எனக்கு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான தாத்தா பாட்டி என்ன நினைப்பாங்க? வருத்தப்படுவாங்களே இல்லையா? என்னுடைய பேரன் என்னுடைய பேத்தி எங்கிட்ட கேட்காம யாருக்கிட்டே போய் கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு வேதனைப்படுவாங்க. நீங்கள் போய் யாருக்கிட்டயே கேட்குறீங்க பார்த்தீங்களா, அந்த தாத்தா பாட்டியெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்கிறது, வாழ்க்கை முறையவே சீரழிக்கிறது. நம்ம வந்து பாவம் செய்ய வைக்கிறதா இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறதா இருக்கலாம். நம்ம சரியாக முறையான வாழ்க்கையை வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இப்போ நம்ம யாருன்னே தெரியாமல் கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா இவங்கெல்லாம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் யார் அப்படின்னா உங்களுடைய தாத்தாவோ பாட்டியோ அவங்க தான். அவங்க எப்பவுமே நம்மளுடைய நாய், குருவி, காக்கா இவங்க மூலியமாக தான் நம்மளோட வந்து நம்மளை பாதுகாப்பாங்க. நமக்கு அது தெரியாது. நாயினுடைய கண்ணுக்கு பேய் தெரியும்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்க வந்து அந்த நாய் மூலியமாக நாய் வளர்த்துற ஒவ்வொரு வீட்லேயும், குருவி வளர்த்துற ஒவ்வொரு வீட்லேயும், காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்க இல்லையா, இவங்க வீட்டில் எல்லாமே உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் தாத்தாவோ பாட்டியோ கொள்ளு தாத்தாவோ அவங்க ஆற்றல்களாக இந்த நிலாவிட்டிருந்து அந்த பாட்டிகிட்டிருந்து அந்த நிலாச்சோறிலிருந்து அந்த ஆற்றலை எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வளர்க்குற அந்த நாயோ குருவியோ காக்காய்க்கு வைக்கிற சாப்பாடோ இவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பாவப்பட்ட வாழ்க்கையில் விழ வச்சு நம்மளை வந்து முறையான வாழ்க்கையை வாழ விடாமல் துன்பம், கஷ்டம், வேதனை இப்படி அல்லாடிட்டு இருக்கும் இல்லைங்களா. இதெல்லாம் நமக்கு எதிரியாக இருக்கிறவங்க திட்டமிட்டே நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வேலை. இதிலிருந்து நம்மளை காப்பாற்றுறது யார் அப்படின்னா நீங்கள் வீட்டில் வளர்க்குற உங்களுடைய நாயும் குருவியும் பூனையும் தான். இவங்க மூலியமாக தான் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் நம்ம வீட்டில் வந்து நம்மளை பாதுகாப்பாங்க. அதனால நீங்கள் எந்த சாமியை வணங்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் இன்னையிலிருந்து உங்கள் தாத்தா பாட்டியை வணங்க ஆரம்பிச்சிருங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வரலாம்.
Melon darling. Melon.
இந்த குருவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு அந்த குருவிக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்குது. இப்போ இந்த குருவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிக்ஸடாக இருக்குது. அதில் போய் அது ஜன்னல் மாதிரி கிடையாது, திறக்க முடியாது. அதில் போய் ஏன் படார் படார் அடிக்குது, படார் படார்னு அடிக்குது அப்படின்னா, இப்போ நான் முன்னாடியே சொன்னேன், நாயினுடைய கண்ணுக்கு பேய்கள் தெரியும் அப்படின்னா சாமியும் தெரியும் தானே. அப்போ நாயினுடைய கண்ணுக்கு தெய்வங்களும் தெரியும், நம்மளுடைய முன்னோர்களும் தெரிவாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியாது. இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 4-5 நாய்க்குட்டிகள் வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாய்க்குட்டிகளாக இருந்தாலும் சரி, பறவைகள் மேலேயும் சரி, மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட உயிரினங்கள் மேலே அவ்வளோ அன்பும் பாசம் வச்சிருக்கிற ஒரு வீடு. இந்த வீட்டில் வந்து ஒரு குட்டி போட்டிருக்க ஒரு நாய். அந்த வீட்டினுடைய தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த குட்டியை வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வேற ஒருத்தருக்கு வந்து சும்மா இனாமா இலவசமாக கொடுத்துட்றாரு. அவங்க அதை முறையாக வளர்க்காம கொஞ்சம் அப்படியே கண்டுக்காம விட்டுறாங்க. ஆனால் இந்த குட்டி போட்டு வளர்த்திட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 4-5 குட்டி வளர்த்திட்டு இருக்கிற அந்த தாய், அதாவது அந்த வளர்ப்பு தாய், அவங்க அந்த யாருக்கோ குட்டியை கொடுத்துருந்தாலும் கூட அந்த குட்டி போய் போய் எப்படி இருக்குது, என்ன எப்படி இருக்குது, நல்லா வளர்த்துறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு தேவையானதையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு 2 மாதம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்து ரொம்பவே கத்தி இருக்கு.
உழைச்சிருக்கு. அதுவே அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்திருக்கும். அதாவது ஒவ்வொரு தாய்க்கும் தான் தெரியும், தன்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, அது எந்த உயிரை வளர்த்திருந்தாலும் சரி, அந்த உள்ளுணர்வு வந்து சொல்லும், என்னமோ ஏதோ இந்த குட்டி நம்மக்கிட்ட இப்படி ஏதோ சொல்ல வருதே அப்படின்ட்டு திருப்பி அடுத்த தடவை போய் அவங்க என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ கிட்ட போய் பார்க்குறாங்க. அந்த கையெல்லாம் வந்து பார்த்து முன்னாடி இருக்கிற கை இருக்கும் பார்த்தீங்களா, அது சில பேர் கைன்னு தான் சொல்லுவாங்க, நம்ம தான் அது கால்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த நாய்க்குட்டிக்கு இருக்கிற கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடங்குற மாதிரி இல்லை. அதுவே அவங்களுக்கு ஒரு வருத்தமாக போயிடுச்சு. அந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து யாருக்கிட்ட அந்த இனாமாக கொடுத்துருந்தாங்களோ அவங்க வீட்லேயே வச்சு அந்த நாயை பார்க்குறாங்க. அது ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்குது. ஒரு மாதம் 2 மாதம் அப்படி பார்க்குறாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க கண்டுக்கிற மாதிரி இல்லை. இவங்கள திரும்ப எடுத்துகிட்டு வந்து அந்த குட்டி, ஏன்னா இவங்க குட்டி தான் அது, இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே இருந்த அந்த குட்டி படுற கஷ்டத்தை அவங்களால பார்க்க முடியல. எப்படியாவது குணப்படுத்திடணும் அப்படின்னு அந்த தாய் வந்து அந்த வீட்டில் இருக்கிற அந்த தாய் எல்லா குட்டியும் வளர்த்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நாய்க்குட்டியை. அந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் கடவுள்கிட்ட கேட்டு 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 அந்த நாய்க்குட்டி படுற குட்டி தான் இல்லையா, அதுக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தர்பூசணின்னு நம்ம சொல்லுவோம், வாட்டர் மிலான் அப்படின்னு சொல்லி அந்த மிலான் அப்படின்னு அதுக்கு பேர் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் புஷ்டியாக இருக்குமா, தர்பூசணி மாதிரி ரொம்ப புஷ்டியாக அழகாக இருந்ததுனால மிலான்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தருக்கு அந்த குட்டியை வந்து இனாமாக கொடுத்துட்டாங்க, இலவசமாக கொடுத்துட்டாங்க, வளர்த்திட்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க முறையாக ஒழுங்காக வளர்த்தலை. ஏன்னா இவங்கள மாதிரி அந்த என்ன சொல்ல ஐந்தறிவு ஜீவன்கள் நாய்க்குட்டியாக இருந்தாலும் குருவிகளாக இருந்தாலும் அவ்வளோ பாசம் வைக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு தெரியுமா என்ன? ஆனால் இவங்களுக்கு இருந்த அந்த அன்பு பாசம் மற்றவங்களுக்கு இல்லை. அதனால இவங்கள திரும்ப கூட்டிகிட்டு வந்து அதை எப்படியாவது குணப்படுத்திடணும் அப்படின்னு டாக்டர் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வைத்தியம் பார்க்குறாங்க. அது நாளடைவில் ஆக ஆக அதனுடைய கை காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இல்லாமல் அது ரொம்ப வேதனைப்படுது. மிலான் எப்படியாவது நீ குணமாயிரு குணமாயிரு அப்படின்னு அந்த குட்டிக்கிட்டையும் பேசிட்டு கடவுள்கிட்டையும் பேசிட்டு அந்த வளர்ப்பு தாய் வந்து ரொம்பவே உருகுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறப்பெல்லாம் அழுது அழுது அந்த நம்மளே அழுது, நம்ம சினிமாவில் எத்தனையோ பார்த்துருப்போம் இல்லைங்களா, அப்படியே ஒரு இதயம் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து வாட்டர் கேனில் கடைசியில் தண்ணி வந்து இப்படி வச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு சொட்டு தண்ணீர் விழுந்தோடனே அப்படியே போய் அது என்னமோ மேஜிக்கெல்லாம் பண்ணுற மாதிரிலாம் படத்தில் காட்டுவாங்க இல்லைங்களா.
அவன் இதய நெருப்புகளை அந்த கண்ணீர் அணைத்துவிடும்.
அது வந்து ஒரு வகையில் உண்மைதான் அப்படிங்கிறது இந்த நிகழ்வுல நடந்திருக்கு. அவங்க ஒவ்வொரு தடவும் அழுதுகிட்டே போய் சாப்பாடு வைக்கிறப்ப அவங்களே அறியாமல் அந்த கண்ணீரெல்லாம் அந்த சாப்பாட்டில் போய் விழுந்துருமா. அப்படியே வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே சாப்பாடு கொடுத்து கொடுத்து அந்த கண்ணீரை கலந்த சாப்பாடு தான் அந்த குட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க இதை குணப்படுத்த முடியாது அப்படின்னு. அப்போ வந்து அந்த வீட்டில் இருக்கிற பையன், அந்த பையன் வந்து அம்மா வேண்டாம், ஏன்னா ரொம்ப வேதனைப்படுது, ரொம்ப கஷ்டப்படுது, நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து இனிமேல் வந்து நம்ம இதை பற்றி எதுவுமே நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தம். எப்படியாவது காப்பாற்றிடணும்னு எவ்வளவோ போராடினாலும் காப்பாற்ற முடியாத ஆயிர மாட்டிருக்குது அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்படுறப்போ அந்த பையன் வந்து நீ அந்த குட்டிக்கிட்ட, மிலான் நீ வந்து இப்போ இந்த உடம்பு விட்டுட்டு நீ போயிரு, இதுக்கப்புறம் நீ வேற குட்டி, எங்கள் வீட்டில் தான் நிறைய குட்டி இருக்கு இல்லையா, அதில் ஒரு குட்டியை வந்து போடுறதுல நீ வந்து பிறந்துரு அப்படின்னு எல்லாம் வந்து அந்த பையன், அந்த அம்மாவுடைய பையன் வந்து சொல்கிறப்ப அந்த அம்மா அந்த சாப்பாடு வச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டே சாப்பாடு வச்சு எப்படியாவது இந்த குட்டியை காப்பாற்றிடணும், மிலான் அப்படின்னு பேர் வச்சாங்க பார்த்தீங்களா. அந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாம், நீ இந்த உடம்புல வந்து இவ்வளோ வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டதை நான் பார்த்துட்டேன், திருப்பி நீ வந்து நாய்க்குட்டியாக பிறந்து அந்த கஷ்டம் அந்த வேதனை உனக்கு வேண்டாம், நீ என்ன பண்ணுற, ரொம்ப சுதந்திரமாக பறந்து வர மாதிரி பறவையாக பிறந்துரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு எதாச்சியாக பேசிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த நாய்க்குட்டி இறந்துருது. இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த மிலான் வந்து அந்த குட்டியை வந்து அவங்களால மறக்க முடியல. ஒவ்வொரு நாளும் சாப்பிடாம அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு உயிரினமாக தான் அவங்க இப்போ மனுஷங்களை விட அந்த உயிரினங்களை அதிகமாக நேசிக்கிற ஒரு குடும்பம் அது. அதனால அவங்களால அந்த பிரிவை தாங்க முடியாமல் சில நேரம் சாப்பிட்றதுக்கு மறந்து, சில நேரம் தூங்குறதுக்கு மறந்து ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு மாதம் கடந்துருது. திடீர்னு ஒரு குருவி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயோ இருந்து ஒரு அழகான இந்த குருவி தான் வந்து நிற்கிது. பார்க்குறப்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இப்படி வருது, இப்படியே இங்கே வந்து நிற்கிது அப்படின்னோடனே அந்த குருவி என்ன பண்ணுது, அந்த கண்ணாடியில் போய் தட்டுது. அந்த கண்ணாடி வந்து ஜன்னல் கிடையாது, ஓப்பன் பண்ண முடியாது, அதில் வந்து பட்டு பட்டு நடிக்குது. அப்போ இவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது, ஒருவேளை அந்த குட்டியாக இருக்குமோ.
Melon darling. Melon.
Milan அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே அது இன்னொரு தடவை மறுபடியும் வந்து மறுபடியும் அடிக்குது. அவங்க கூப்பிட கூப்பிட வந்து வந்து அடிக்குது. அவங்களுக்கு பெரிய நம்ப முடியாத ஒரு ஆச்சரியம், ஒருவேளை மிலான் தான் வந்து நம்ம சொன்ன மாதிரியே பறவையை பிறந்து வந்திருப்பானோ அப்படிங்கிற மாதிரி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப கொஞ்சி பேசுகிறாங்க. அது அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் போயிடுச்சு. அது போயிட்டு போயிட்டு திரும்ப வரும், அங்கேயே தங்காது, அங்கேயே இருக்காது. அவங்க வந்து பார்த்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த கண்ணாடியில் தட்டி பார்த்துட்டு அவங்க வந்தோடனே அவங்க கூப்பிட்டு அழகாக அவங்க கூப்பிட்டதை கேட்டுட்டு அது குருவி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நீ மட்டுமே வந்துட்டு இருக்கி, உன்னுடைய பார்ட்னர், அதாவது உன்னுடைய கணவரோ மனைவியோ இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அடுத்த தடவை அவங்களுடைய பார்ட்னரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஆனால் கூட்டிகிட்டு வந்த அந்த குருவி பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குருவி மரத்துலேயே உட்காந்துக்குமா. ஆனால் இந்த குருவி மட்டும் வழக்கம் போல் வந்து அந்த கண்ணாடியை தட்டிட்டு உட்காந்து அவங்க கூப்பிடுறத கேட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருமா. அப்போ திரும்ப இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்கள் மட்டுமே வர்றீங்களே, உங்களுக்கு ஒரு பேபி குட்டி எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்குறப்போ
Melon. Melon, where is your babies? Where is your babies? Melon, where is your babies? Melon. Melon darling.
Milan.
அடுத்த தடவை வர்றப்போ ஒரு குட்டியாக ஒரு குஞ்சையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி காட்டுச்சான். அவங்களுக்கு பார்க்குறக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக ஆச்சரியமாக இருந்துச்சான். இது வந்து இப்போ தொடர்ந்து இப்போ வரைக்கும் 2 வருஷ காலமாக அந்த குட்டி மிலான் குட்டி நாய்க்குட்டி இருக்கு இல்லைங்களா, அது இறந்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் அந்த குருவி அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஜன்னலை தட்டி அவங்க கூப்பிட்டு அந்த கொஞ்சிற சவுண்டை கேட்டு அதில் சந்தோஷப்பட்டு அந்த குருவி டெய்லியும் வந்து போயிட்டே இருக்குது. இது ஒரு 2 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு அப்படின்னாங்க. இந்த நிகழ்வு வந்து நீங்கள் இது என்னப்பா கற்பனையாக இருக்குது, இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து உண்மையாகவே நடந்த விஷயந்தான். இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கிளியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் கதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லனாக இருக்கலாம், ஒரு மந்திரவாதியாக இருக்கலாம், அவனை வந்து கொலையே பண்ணவே முடியாது. எவ்வளோ இது பண்ணாலும் கொலை பண்ண முடியாது. ஏன்னா அவனுடைய உயிர் குருவியில் இருக்குது, கிளியில் இருக்குது அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் காக்கா, குருவி, கிளி, நாய்க்குட்டி இவங்க மூலியமா நம்மளோட என்ன சொல்கிறது பரிபாசம் பேசுவாங்க, நம்மளோட கலந்துக்குவாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அதாவது இந்த உலகத்தில் சில இந்த உலகமே பாவப்பட்டு ஏகப்பட்ட துன்பத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து முறையான மனிதர்கள் சரியான வாழ்க்கை முறையை வாழவே கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எதிர்வினையாற்றி பாவங்களை நம்ம கையாலேயே நம்ம செய்ய வச்சு என்ன சொல்கிறது நம்ம வாழ்க்கையை சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து பாதுகாப்பு நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களால் மட்டும்தான் முடியும். அவங்க அந்த நிலாவை சொன்னேன் இல்லைங்களா, அந்த நிலாவிலிருந்து அந்த ஆற்றலை எடுத்துகிட்டு வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதனால உங்கள் வீட்டில் நீங்கள் நாய் வளர்த்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கெட்ட சக்தியோ கெடுதலோ உங்களை நெருங்காது அப்படிங்கிறது சொல்கிறாங்க எல்லாரும். ஒருவேளை உங்கள் வீட்டில் நாய்க்குட்டி இந்த மாதிரி குருவியல் உங்கள் காக்காய்க்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு வச்சுருந்தீங்கன்னா இதை பற்றி சிந்திச்சு பாருங்கள். நம்ம ஏன் வந்து நம்மளுடைய அம்மாவெல்லாம் வந்து ஏன் நிலாவுக்கு காட்டி காட்டி சோறு ஊட்டினாங்க, ஏன் அந்த நிலாவில் பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, அந்த நிலாவுக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஏன் இந்த பூமியை அப்படியே அதர்ற அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க, ஏன் ஒவ்வொரு கோயிலையும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மட்டும் சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது, அந்த நிலாவுக்கும் நமக்கு என்ன தொடர்பு? நீங்கள் தேடி பாருங்கள். இந்த நிகழ்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இது உண்மையான நிகழ்வாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நான் மனமாற உணர்ந்ததுனால தான் எனக்கு இப்போ வரைக்கும் அந்த என்ன சொல்கிறது அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது நடக்கக்கூடிய உண்மை தான். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.